Praise Lord, good morning. எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். நாங்கள் நல்லா காலையிலேயே எழும்புறோம். நாலு மணிக்கு எழும்புவோம். அஞ்சு மணிக்கெல்லாம் சர்ச்சுக்கு போய் ப்ரேயரை முடிச்சுட்டு அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறோம். ஏறக்குறைய அறுபது நாளைக்கு மேலே நடக்கிறோம். உடம்பு அதுக்கேற்றது போல் ஆரோக்கியமாக இருக்குது. நீங்களும் நடங்க, நடப்போம், நலம் பெறுவோம். இன்னைக்கு எதை பற்றி பேசலான்னு உங்ககிட்ட யோசிக்கும்போது, பலர் என்ன பண்ணுவாங்க, விழுந்துட்டேன், அடுத்து என்னால் எழும்பவே முடியல. வாழ்க்கையில் பல பேர் என்ன பண்ணியிருக்கலாம், தடுமாறி விழலாம். வாழ்க்கையில் விழுந்துட்டு எழும்ப முடியல, பல முறை விழுறேன். விழுந்தாலும் கஷ்டப்படாதீங்க. ஆனால் நீங்கள் எப்படி இருக்குன்னா, விதை போல தான் நானும் விழுமிடம் எல்லாம் எழுகிறேன், விதையாக அல்ல விருட்சமாக. அதை போல் நீங்கள் வாழ்க்கையில் விழுந்தீங்கன்னா கூட பல முறை விழுந்தாலும் பரவாயில்ல, தப்பு கிடையாது. ஆனால் அங்கேயே கிடந்துடாதீங்க, எழும்புங்க. எழும்புனீங்க வச்சுக்கலாம். விதைக்கிறவன் தூங்குனாலும் விதை மணிகள் என் பின்னாடி பாருங்க, வெறும் புல்வெளி. ஆஹ் விதை விதை ஒரு நாளும் தூங்காது. விதைகள் பூமியில வெடிக்கும், மண்ணுக்குள்ள என்னமோ ஆகும். மூணு நாள்ல அது என்ன பண்ணுன்னா முளைக்கும். விதைக்கப்பட்ட விதை விருட்சமாய் வளர்றது போல விழுந்த இடத்துல எலும்புங்க. வசனம் சொல்லுது, பைபிள் வசனம், சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறு ஐந்து ஆறுல, கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோட இருக்கிறான், அள்ளி தூவும் விதையை சுமந்து கொண்டு போவானா. இதெல்லாம் வளர்த்தது போல சுமந்து கொண்டு போவானா. ஆனா ஆனாலும் தான் அறுத்த அரிக்கட்டுகளை சந்தோஷத்தோடு கம்பீரத்தோடு சுமந்து வருவான். தூ தூக்கிட்டு போகும்போது சுமையா இருக்குமா, ஆனா திரும்பி விதையை தூக்கிட்டு போகும்போது அழுதுகிட்டு போவான், சுமைதான். ஆனாலும் அறுத்ததை பலனை அறுத்துட்டு வரும்போது சுமையா தெரியும், அப்ப அழமாட்டான். நான் சொல்றேன், உங்களுக்கு சுமையா இருக்கிறது எல்லாமே நீங்க அதை லாபமா பாருங்க. விழுந்த இடத்துல இருந்து எழும்புங்க. ஒரு விதை போல விழுந்தாலும் எழுவோம் சொல்லி உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். பபாய்.